எல்லா கல்விக்கூடங்களும் அறிவாலயங்களாக இருக்கிறது. இந்த அறிவாலயங்களை கமலாலயங்களாக மாற்றுகிற இந்த சதி ஒருபோதும் நடக்காது அப்படிங்கிறத தான் அந்த புத்தகம் நமக்கு சொல்லுது. ஒரு எழுத்தாளர் எழுதுகிற போது ஒரு சின்ன பயம் இருக்கும், இவர் ஏதாவது நினைச்சுக்கிருவாரோ அவர் ஏதாவது நினைச்சுக்கிருவாரோன்னு. இந்த பக்கங்கள் முழுக்க யாருக்கும் எதற்கும் பயப்படாத அச்சமில்லாத எழுத்து இதுல இருக்கிறத பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாயின் அது வாக்கினில் உண்டாகும் அப்படிம்பார் பாரதி. அப்படி உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாயின் அது எழுத்தினில் உண்டாகும் அப்படிங்கிறது இந்த நூல் எல்லா பக்கங்களையும் நமக்கு நிரூபித்துக் கொண்டே இருக்கிறது. எல்லா பக்கங்களையும் படிச்சு பார்த்தா அவருடைய வேகம், அவருடைய ஆத்திரம் எல்லாம் இதுல கொப்பளிக்குது. யார்கிட்ட கொண்டாந்து எதை திணிக்கிறீங்க? மும்மொழி திட்டம் இந்தி எங்களுக்கு எதற்கு? இவ்வளவு கோபமாக இதுல எழுதுகிறார்.